வணக்கம், இது உங்கள் black sea. தவெக கொள்கை விளக்கு கூட்டம்னு ஒண்ணு போட்டாலும் போட்டாங்கங்க. அவ்வளவுதான், தமிழ்நாடு முழுக்க 3 நாளா அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. என்னடா கொள்கையே பேசலையே, 2.75 மணி நேரம் அந்த வீடியோ நான் பார்த்தேனே அப்படின்னு யோசிக்கிறது கேக்குது. நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பேசுற தமிழை தேன் வந்து பாயுது காது நிலைங்கிற மாதிரி 2.75 மணி நேரம் உட்கார்ந்து கேட்டுதான் பார்த்தேங்க. கொள்கைன்னு கடைசி வரைக்கும் அவங்க ஒண்ணுமே சொல்லல. ஆனா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சிச்சு, அவங்களோட கொள்கை திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு. சரி, அப்ப என்ன மக்கள் வந்து 3 நாள் அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி தானே. ஒண்ணும் இல்ல, அவங்க பேசின தமிழ் தான். அதாவது நம்ம ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார்ல, ஷில்பா குமார், அவர் பேசின தமிழும் ஐயா மூத்தவர் புஷியானந்த் அவர்கள் பேசின தமிழும் தான் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நீங்க பாக்காதவங்களுக்காக மட்டுமே நண்பர் இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோவை போட்டிருக்கிறாரு. அதை நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம அதை பத்தி தான் பேச போறோமா, அவங்க பேசின தமிழை தான் கலாய்க்க போறோமானா கண்டிப்பா இல்ல. அதை விட ரொம்ப சுவாரஸ்யமான தகவலுடன்
அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து, தன்னுடைய எதிர்காலம் எல்லோற்றையும் தூக்கி எறிந்து இந்த தன்னுடைய பதவியை துறந்து மாவட்ட நிர்வாகிகளே, மனது உடல் இங்கு இல்லை. நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து, ஆனால் இயற்கை அவரை உயிரை வாங்கிய பிறகு நண்பர்களே, போன்ற ஆட்சியில ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கேற்ற ஏன் நாங்கள் அதிமுகவை எதிர்க்கவில்லை அப்படிங்கின்ற ஒரு கேள்வியை லேதியா மோதியா என்கின்ற அந்த வலு விளந்து வச்சக்கூடிய
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியாருடைய கடவுள் மறுப்பை தவிர நாங்க மத்தது எல்லாத்தையும் பெரியார் கிட்ட இருந்து அப்படியே ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க பண்றதெல்லாம் மூட நம்பிக்கைகளும். ஐயோ டேய், மழையை நிப்பாட்டுறது கேட்கிறா தேங்காய் எடுத்து சுத்திட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லடா, மூட நம்பிக்கை விஷயம் அல்ல. நேத்து ஆடி அமாவாசைக்கு இந்த இறந்தவங்களுக்கு தவசம் செய்யற மாதிரி இவனுங்க கொடி எடுத்துட்டு போய் ஆத்துல விட்டு தவசம் பண்ணிட்டு இருக்கானுங்க. டேய், நீங்க கட்சி ஆரம்பிச்சுதான் ஒரு வருஷம் ஆகுது, அதெல்லாம் செத்து ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் பண்ண வேண்டியது, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் இவங்க ஒன்னே ஒண்ணுதான் பண்ணலங்க. என்னது மண்சோறு சாப்பிடலையான்னு கேக்குறீங்களா? அது ஆல்ரெடி வேற கட்சிட்டாங்கல்ல அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தப்போ, அதனால அது தேவையில்லை. இந்த கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பாடி எடுத்துடலாம். அப்புறம் அடுத்த வருஷம் இதே நாள் இந்த ஆடி அமாவாசைக்கு தவசமும் பண்ணிடலாம். சரி, இந்த கொள்கை விவாத கூட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு கொள்கை இல்லை, அவங்களோட ஒரே கொள்கை திமுக எதிர்ப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாலும், இவங்க ஏதாவது வந்து ஒரு பொது விவாத கூட்டத்துக்கோ இல்ல நியூஸ் சேனலுக்கோ போய் உட்கார்ந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து கேட்கப்படுற கேள்வி என்னன்னா, நீங்க வந்து திமுக இவ்வளவு பயங்கரமா எதிர்க்கீங்களே, அதிமுகவை ஏன் எதிர்க்கவில்லை? இந்த கேள்விக்கு அடிச்சாம்பாரு ஒரே டெம்ப்ளேட் 100 பேருக்கு காப்பிங்கிற மாதிரி தலைவர் விஜயில இருந்து பெருமாள்மணி இந்த மாதிரியான ஆட்கள் சேனல்ல போய் உட்கார்ந்து பேசுறவங்க இருந்து ஆதவர்ஜுனால இருந்து ஏன் ஸ்பேஸ்ல பேசுறவங்க வரைக்கும் ஒரே பதில், நாங்க எங்க அதிமுக எதிர்க்கணும், விமர்சிக்கணும், எங்களோட ஒரே ஸ்ட்ராட்டஜி 2026 எலெக்ஷனை வின் பண்றது திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்ங்க, நாங்க வந்து திமுக எதிர்ப்பாளர்களை வந்து ஒன்றா திரட்டி தட்டுறோம், சிஎம் பதவியை தூக்குறோம் அப்படிங்கிறாங்க. திமுக எதிர்ப்பு ஓட்டு அப்படின்னு வந்துட்டுனாலே அதிமுக கிட்ட தானங்க போகும், உங்ககிட்ட எப்படி வரும் அப்படின்னு கேள்வி வச்சா பாயிண்ட் நம்பர் 1, அதாவது தலையில இருந்து கால் வால் எல்லாமே பேசுறது என்ன அப்படின்னா, அதாவது எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் ரொம்ப கரிஷ்மேட்டிக்கான தலைவர்கள். அவங்களுக்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டுல அப்படி ஒரு தலைவர் கிடைக்கவே இல்லை, விஜய் தாங்க அதுக்கப்புறம் கரிஷ்மேட்டிக் தலைவர் அப்படிங்கிறாங்க. அப்ப எங்க விஜயகாந்தும் சரத்குமார் அவங்களும் தக்காளி தொக்கா அவங்களுக்கு. அப்பதான் ஜெயலலிதா உயிரோட இருந்தாங்கல்ல, விஜயகாந்தும் சரத்குமாரும் கட்சி ஆரம்பிக்கும் போது, இப்பதான் இல்ல, அப்ப நாங்க தானே கரிஷ்மேட்டிக் ஹீரோ அப்படிங்கிறாங்க. அப்ப கமலஹாசன் என்ன தக்காளி தொக்கா? தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கரிஷ்மேட்டிக் அப்படிங்கிற ஒரு இதுக்கு பின்னாடி எந்த மக்களும் போக போறது இல்ல. அது ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அவங்க வந்து கூட்டம் கூட்டினாங்கன்னா கூட்டம் வேணா கூடுமே தவிர அதுக்காகலாம் ஓட்டு போடுறதா இருந்தா கமலஹாசன் அவர்களே வந்து சிஎம் ஆயிருக்கணுமே, அது பாசிபிள் கிடையாது. அப்ப ஜெயலலிதாவும் ஐயா எம்ஜிஆர் அவர்களுமே வந்து இந்த ரெண்டு தலைவர்களும் எப்படி வந்து வந்தாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகல எம்எல்ஏவாலாம் இருந்திருக்கிறாரு, நிறைய வேலைகள் செஞ்சாரு. அது மட்டும் இல்ல, நம்ம எம்ஜிஆருக்குமே நிறைய வீடியோ பேசியிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட பிம்பங்களை எப்படி வந்து கட்டமைச்சாங்க அப்படி, அதாவது நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்து இதைத்தான் ஒட்டுனியா அப்படிங்கிற மாதிரி அவரோட பிம்பத்தை திரைப்படங்கள்ல இருந்து பாடல்கள்ல இருந்து எல்லாத்துலயுமே அவர் வந்து அப்படியே கட்டமைச்சிட்டே வந்தாரு. நான் தனியா கட்சி ஆரம்பிச்சா எனக்கு வந்து ஓட்டு வரணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி வந்து ஒரு வேலையை செஞ்சாரு. அப்படி நீங்க இது வரைக்கும் செஞ்சீங்களா திரைப்படத்துல? இல்ல. அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏவா இருந்துமே நிறைய வேலைகளை செஞ்சாரு. அப்படிங்கிறப்போ அந்த முகமும் அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் முகமாவும் பதிஞ்சிட்டு இருந்தது மக்களோட மனசுல. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களோட பயணிச்சாங்க. அப்படிதான் வந்து கரிஸ்மேட்டிக் பிளஸ் அவங்களுடைய அரசியல் பயணங்கிறத அவங்க ஹெல்ப் பண்ணுச்சு. உங்க ஆளுதான் வந்து பொதுக்கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, கொள்கை விளக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, 2 நிமிஷம் பேசிட்டு போறாரு வந்தான்னா எப்படி அவன் ஓட்டு போடுவான்? வெறும் கரிஷ்மேட்டிக் எல்லாம் வச்சுலாம் இங்க ஓட்டு வாங்க முடியாது தம்பி. அதிமுக தொண்டர்கள் இருக்காங்கல்ல, இருக்காங்க, அவங்க எல்லாருமே திமுக எதிர்ப்பாளர்கள் தானே இருக்கலாம், சரி அப்படியே வச்சுக்கோங்க. அவங்க எல்லாரும் எடப்பாடி ஆளுமை இல்லைன்னு நினைக்கிறாங்கங்க. அதுலயும் bjp கூட கூட்டணி வச்சுதான் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா எங்களுடைய விஜய் வந்து, அதாவது ஜேவி அவர்கள் வந்து எப்படி எதிர்க்கிறாரு பாருங்க bjp ய, அதனால எங்களுக்கு அதிமுகல இருக்கிற ஓட்டு வந்துரும் அப்படிங்கிறாரு பெருமாள்மணி நியூஸ் சேனல்ல உட்காந்துட்டு. ஆதவர்ஜுனா இன்னும் ஒரு படி மேல ஆல்ரெடி வந்துட்டாங்கங்க, ஆல்ரெடி வந்துட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் எங்கிட்ட வந்துட்டாங்க. யார் இந்த 1 கோடி 2 கோடி மக்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்துட்டாங்க. அது உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா வந்துருச்சு. சரி அப்படியே வச்சுக்கலாம். அவ்வளோ பேர் வந்தா கூட 2021ல இத்தனை பேரும் சேர்ந்து அதிமுக தானே ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்ப அதிமுக தானே ஜெயிச்சிருந்திருக்கணும். ஏன் ஜெயிக்கல?
அப்போ ஜெயிக்கிறதுக்கு இன்னும் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் தேவைப்படுது. அது யாரு? அது வந்து ஜெனரல் பீப்புள். அதிமுகவுக்கும் ஓட்டு போடுவாங்க, திமுகவுக்கும் ஓட்டு போடுவாங்க. இப்ப இதுக்கு என்ன பண்ண போறீங்க? அப்ப நீங்க அதிமுக வலுவா எதிர்த்து தானே ஆகணும் அப்படின்னா அதுக்கு தாங்க அந்த கொஞ்சம் ஓட்டுக்கு தான். நீங்க பாத்தீங்க அப்படின்னா போன எலெக்ஷன்ல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய ஓட்டு வித்தியாசம் இல்ல. அப்ப அந்த கொஞ்சம் ஓட்டுக்காக தான் நாங்க மாநிலத்துல திமுகவையும் ஒன்றியத்துல bjpயும் எதிர்க்கிறோம். bjp எதிர்ப்பு ஓட்டு யார்கிட்டங்க இருக்கு? காங்கிரஸ் கிட்ட இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற காங்கிரஸ் எங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவாங்க, ஏன்னா விஜய் bjp எதிர்க்கிறாருல அப்படிங்கிறாங்க. யோ, காங்கிரஸ்காரங்களை கையை விட்டு என்ன 3.5க்கு மேல ஓட்டு விழுகாது. இதுல வந்து அவங்க ஓட்டு போட்டு நீங்க ஜெயிச்சிட போறீங்க. சரி, அதை தாண்டி உங்களுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா ரீசெண்டா நடந்துட்டு இருக்கிற இந்த காமராஜர் இஷ்யூ வச்சுட்டு நம்மளுக்கு வந்து ஓட்டு திரும்பிடும் நினைக்கிறாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன சலசலப்பு, இதெல்லாம் வரும் போகும். இதை வச்சா முடிவு பண்ணுவாங்க. இன்னைக்கு dmk இங்க சப்போர்ட் பண்ணாதான், இந்த இந்தியா கூட்டணியை சப்போர்ட் பண்ணாதான் இந்த 2 வருஷம் 3 வருஷத்துல வரப்போற அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல dmk அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், இந்த இந்தியா கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். இதன் மூலமாக ராகுல் காந்தி அவர்கள் மத்தியில ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறனால அவங்க உங்ககிட்ட வந்து சேருவாங்க. என்ன அதுல தத்தி மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க? அப்ப அந்த கொஞ்சம் மக்கள் இருக்காங்களா, அந்த டிஃபரன்ஸ், அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? யார் கடந்த ஆட்சியில சிறப்பா ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துதான் போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 4-5 ஆண்டுகள்ல நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், இந்த மாதிரி நேத்து முந்தா நேத்து வரைக்கும் வந்து புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிற இந்த திமுக தமிழ்நாடு அரசை வந்து ஆதரிப்பாங்களா, இல்லாட்டினா அதிமுக மறுபடியும் ஆட்சி கொண்டு வரணும்னு நினைப்பாங்களா? அது நாங்க பாடம் கத்துக்கிட்டோங்க. பாடம் அதாவது 2 திராவிட கட்சிகளை வந்து விஜயகாந்த் அவர்கள் எதிர்த்தார், அதிமுகவை எதிர்த்தார், திமுகவை எதிர்த்தார். அதனாலதான் அவரால் சிஎம் ஆக முடியல. அதனாலதான் நாங்க ஒரு கட்சியை எதிர்க்கலாம் முடிவு பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரி, அது ஏன் அதிமுக இருக்கக்கூடாது? ஏன்னா இவங்க அறிக்கை விட்டதா இருக்கட்டும், இது வரைக்கும் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொல்லிட்டு ஏதாவது நடத்துனதா இருக்கட்டும், நீட் எக்ஸாமா இருக்கும், இல்லாட்டினா வந்துட்டு சமீபத்துல இறந்த தம்பி அஜித்குமாரோடைய மரணம், அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, இதுதானே. இதை விட அதிபயங்கரமா செஞ்சிருக்கிறாங்களே எடப்பாடி ஆட்சியில 13 பேரை ஸ்டெர்லைட்ல சுட்டு கொன்னதா இருக்கட்டும், பொள்ளாச்சி விஷயமா இருக்கட்டும், அப்புறம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்களுடைய லாக்அப் டெத்தா இருக்கட்டும், சிஏஏ என்ஆர்சியை கொண்டு வந்தது, விவசாய சட்டத்தை கொண்டு வந்தது, நீட்டுக்கு ஆக்சுவலா கையெழுத்து போட்டது, இதெல்லாம் அதிமுக தானே. அவங்கள நீங்க எதிர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய திமுக ஓட்டு வருமே, அப்போ நீங்க சிஎம் ஆகலாமே. நீங்க அதிமுகவை எதிர்க்கல அப்படின்னா, விமர்சனம் செய்யல அப்படின்னா, ஆக்சுவலா நீங்க அதிமுகவுக்கு கேம்பெயின் பண்ற மாதிரி, உங்களுக்கு தான் வந்து ஓட்டு போடணும்னு எந்த அவசியம் இல்ல. சரி, அப்போ அதிமுக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு திமுக வெறுப்பு ஓட்டு அங்கதான் போகும். அதிமுக காரணம் என்ன நினைப்பான் அப்படின்னா, ஆஹா நம்மளுக்காக விஜயும் பேசுறாருன்னு நினைச்சிட்டு அங்கதான் ஓட்டு போடுவானே தவிர உங்களுக்கு புதுசா வந்தவனுக்கு ஓட்டு போடணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, நாங்க அதிமுகவை எதிர்க்கல அப்படின்னா அதிமுக தொண்டர்கள் ஆஹா நம்மள எதிர்க்கல, அதே சமயத்துல திமுக வந்து வெறுப்பு அரசியல் தான் பண்றாரு, நம்மளும் அவங்க வந்து எதிர்க்கிறோம், அதனால தவெகவுக்கு ஓட்டு போட்டுருவோம்னு சொல்லிட்டு வருவாங்க அப்படின்னு. என்ன பாஸ், நீங்க தமிழக வெற்றி கழகமா இல்ல தற்கொலை வெற்றி கழகமா? கட்சியில ஒருத்தர் 2 பேர் அப்படி இருந்தா பரவாயில்ல, கட்சி முழுக்க அப்படிதான் இருக்கீங்க அப்படின்னா எப்படி?
சொல்லுங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அதை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். நாக்பூருக்கு போய் ஸ்கிரிப்டை வாங்குனீங்கன்னா ஸ்கிரிப்டை மட்டும் வாங்கிட்டு வாங்க. அதை விட்டுட்டு அங்க போய் அமித்ஷா கிட்டயும் மோடி கிட்டயும் தமிழ் டியூஷன் போவாதீங்க, எங்களால கேட்க முடியல உங்களுடைய தமிழை. அப்புறம் ரெண்டாவது, கொண்டைய மறைக்க மறந்துடுறீங்க பாஸ். நீங்க அதிமுக ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க? நாங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், மக்களுக்கே நல்லா புரிஞ்சிரும்.